Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு mid term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த mid term ஆப்போட நேம் என்ன அப்படின்னா ChatGPT. ஓகேவா? இது லான்ச் ஆன டேட் வந்து பிப்ரவரி இருபத்தி மூணு. ஓகேவா? நியூ யூசர், அதாவது நம்ம நியூவாக ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் போனஸாக இரநூத்தி இருபது ரூபா நம்மளுக்கு வந்துடும். ஓகேவா? அது விட்ரா பேலன்ஸில் தான் இருக்கும். ஓகேவா? இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது தெரியும்ல. So phone number, next O T P send கொடுத்தோன்னா ஓடிபி வரும். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. பாஸ்வேர்டு போட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட லாகின் பேஜ் வரும். லாகினில் உங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டுட்டு லாகின் பண்ணால் இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இந்த பேஜ் தான் ஷோ ஆகும். ஓகேவா? இதில் கீழே ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதோட பிளான் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் என்ன அப்படின்னா ஏழ்நூறுவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏழ்நூறுவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி வந்து ஐம்பத்தி நாலு ரூபா வரும். ஓகேவா? நம்மளுக்கு வந்து டேரெக்டாக ஐம்பத்தி நாலுன்னு ஆட் ஆகாமல் ஒன் ஹவருக்கு ஒருக்கா அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ரெண்டு ரூபா அந்த சம்திங் அந்த சில்லறை. ஓகேவா? அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். இதே இது ரெண்டாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து மினிமமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை அமௌண்ட் எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், மினிமமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் ரீசார்ஜ் பண்ணுறது ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்க்கலாம். உங்களோட மை பேஜில் போய்ட்டு இதில் ரீசார்ஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம என்ன அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து ஏழ்நூறுபா ரீசார்ஜ் பண்ணுறப்போ ஏழ்நூறு அப்படிங்கிறத டைப் பண்ணி ரீசார்ஜ் now அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணி பேமெண்ட் சக்ஸஸ் அப்படின்னதும் நம்மளோட வேலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். ஓகேவா? இந்த இடத்துல ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏர்னிங் அப்படின்னு இருக்கலாம். இதில் ஹோம் பேஜில் போயிட்டு இப்போ நம்ம என்ன பிளான் போட போகிறோம் அப்படிங்கிறதுல இன்வெஸ்ட் now அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா போதும். வேறு எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. ஓகேவா? இன்வெஸ்ட் நவ்னு கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதும் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஆப்பில் வந்து நம்ம வேலெட்டில் ஆட் ஆகிட்டு இருக்காது. ஓகேவா? இதில் விட்ரா வெரிஃபை ஆயிருச்சு. விட்ரா வெரிஃபை ஆனோன்னு தான் நான் வந்து வீடியோ போடுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த நம்ம அமௌண்ட்டை எப்படி நம்ம வந்து ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே ரிசீவ் பண்ண கொடுத்துட்டே இருக்கணுமான்னா இல்லை. ஓகேவா? நீங்கள் எப்போமாவது இருக்கும் ஆப் ஓப்பன் பண்ணுவீங்களா, அந்த டைமிங்கில் இந்த கீழே ஏர்னிங் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க பிளான் ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து ஒன் ஹவருக்கு ஒருக்கா நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆயிருக்கும். ஓகேவா? இந்த இருக்குது பாருங்கள், இப்படி நம்மளுக்கு வந்து காமிக்கும். ஓகேவா? இப்போ இதில் பதினோரு ரூபாய் இருபத்தஞ்சி காசு ஆட் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா ரிசீவ் கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சா? ஸோ இனிமேல் வந்து இதில் ஜீரோ பேலன்ஸ்லேருந்து மெயின்டைன் ஆகும். திருப்பி ஒன் ஹவருக்கு ஒருக்கா நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஒன் ஹவருக்கு ஒருக்கா என்ன அமௌண்ட் ஆட் ஆகும் அப்படின்னா ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி காசு. ஓகேவா? நம்மளுக்கு ஃபைவ் கிரான்ட்டு ஒரு ஆப் வந்துச்சுல, ஸோ அதுலேயும் அதே மாதிரி தானே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணி வைப்போம். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஒன் ஹவர்லி இன்கம் மாதிரி ஆட் ஆகிட்டே இருந்தில்ல, அதே மெத்தட் தான் இதுவும். ஸோ இதில் அதுலேயும் நம்ம ரிசீவ் கொடுப்போம்ல, ஸோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம ரிசீவ் கொடுத்துப்போம். ஓகேவா? ஸோ அதே கான்செப்டில் இது இருக்கிறனால ப்ராஃபிட் தருமா அப்படிங்கிறதுனா அது வந்து கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா பண்ணிக்கோங்க, யாருமே கம்பல் பண்ணலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்து பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் கீழே வந்து டாஸ்க் அப்படின்னு இருக்கலாம், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு மெம்பர் ஜாயின்ட் ஆகிட்டாங்க. ஒரு மெம்பர் ஜாயின்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா, சாரி ஃபைவ் மெம்பர் ஜாயின்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஐம்பது ரூபா க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதே இது டுவெண்ட்டி மெம்பர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இரநூறுபா க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து ஐம்பது ரூபா ஐம்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐநூறுரூபா க்ளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் மெத மெத்தட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து செக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் லிங்க்கை யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா கீழே ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கலாம், இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் இன்வைட் கோட் உங்கள் லிங்க் இப்படி காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். ஓகேவா? நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு விட்ரா செக்ஷன் பார்க்கலாம். விட்ரா இதில் வந்து மினிமம் விட்ரா இரநூத்தி முப்பது ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு சைன்இன் போனஸாக இரநூத்தி இருபது ரூபா கொடுத்துட்றாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ப்ராஃபிட் வந்து இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து டென் ருபீஸ் வந்தோடனே இரநூத்தி முப்பது ரூபா ஆயிரும்ல. ஸோ நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? டேக்ஸ் வந்து பதிமூணு பர்சன்டேஜ் பிடிக்காங்க. ஓகேவா? மினிமம் விட்ரா இரநூத்தி முப்பது ரூபா, டேக்ஸ் பதிமூணு பர்சன்டேஜ் பிடிக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் போட முடியும். ஓகேவா? விட்ராவல் டைம் வந்து ஒம்பது மணி டு ஆறு மணி வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே டீம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே டீம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து விட்ராவல் ரெக்கார்டு அப்படிங்கிறது நீங்கள் விட்ரா பண்ணியிருப்பீங்களா, ஸோ அந்த இது இப்போ நான் வந்து இரநூத்தி முப்பது ரூபா விட்ரா பண்ணி விட்ரா சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வீடியோ மேக் பண்ணுறேன். விட்ரா வெரிஃபை பண்ணிவிட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஆறு விட்ரா அஞ்சு விட்ராலாம் போட்ட பிறகு அவங்கள காட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் காமிச்சிட்டு நான் வீடியோ போடுறதா இருந்தால் நான் ஓகே போடுறேன். ஆனால் பட் அதில் வந்து ப்ராஃபிட் வராது. எந்த ஒரு ஆப்லேயுமே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி அது லாஸாக இருந்தாலும் சரி ஓரளவு இருக்கும். ஓகேவா? இது இது லாஸ்ட் ஸ்டேஜில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அது க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதேமாதிரி லாஸ் ஆச்சுனாலும் பெரிய லாஸாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு விட்ரா வெரிஃபை வெ விட்ரா வெரிஃபை பண்ணிட்டேனாலே வீடியோ போடுறேன். ஓகேவா? உங்களுக்கு ஓகேனா பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இதில் ட்ரெஸ்ஸர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஹோம் பேஜில் இந்த இடத்துல ட்ரெஸ்ஸர் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து என்ன அப்படின்னா டெலகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் கோடு கொடுப்பாங்க. அந்த கோடை இப்படி இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு அந்த கோடை இதில் போட்டுட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் ஓகே அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து டென் ருபீஸ்க்கு கிட்டே வருது. ஓகேவா? ஸோ அதனால் அந்த டெலகிராமில் போடுற கோடை கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கஸ்டமர், இப்போ ஒரு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, அதில் ப்ராப்ளம் ரீசார்ஜ் பண்ணி அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ண வேண்டியது நம்ம வந்து கஸ்டமர் கேர், ஓகேவா? இந்த இடத்த இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து வாட்ஸ்அப் சர்வீஸ், ஓகேவா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் சர்வீஸில் இதெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு இது இந்த குரூப்பை ஃபாலோ பண்ணிச்சுக்கோங்க. இதுதான் டெலிகிராம் குரூப், இதில் தான் கோடு கொடுப்பாங்க, ஓகேவா? டெலிகிராம் சர்வீஸ், இதில் வந்து நீங்கள் டெலகிராமில் கூட மெசேஜ் பண்ணி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி எல்லா ஆப்லேயுமே டெலிகிராம் குரூப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஆப் அப்டேட் என்ன இருக்குது என்னென்னங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆப் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல ஆப் டவுன்லோட் அப்படின்ட்டு இருக்கு பாருங்க, இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் க்ரோமில் யூஸ் பண்ணுங்கள், ஆப்ஸ் வந்து அதிகமாக டவுன்லோட் பண்ணாதீங்க, ஓகேவா? க்ரோமில் யூஸ் பண்ணி எல்லாருமே அதான் சேஃப், ஓகேவா? ஆப் வந்து அதிகமாக டவுன்லோட் பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் வந்து ஹை அமௌண்ட் யாரையும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், மினிமமாக போட்டு ட்ரை பண்ணிக்கலாம், ஓகேவா? இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் வந்து லாங் டைம் ஆப்ஸ் வந்து ஸோ என்னோடய குரூப்ஸில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது வந்து யூடியூப் ப்ரொமோஷன் கிடையாது, ஓகேவா? அதனால நான் யூடியூப்பில் போடுறதில்ல. உங்களுக்கு ஓகே அப்படின்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் long term app, invest app, fund app இந்த மாதிரி கான்செப்டில் உள்ளது நான் அப்டேட் போட்டுட்ருக்கேன், ஓகேவா? Okay friends, thank you.